டேய் டேய் டேய், நல்ல வேலை டீ. நான் கூட நினச்சி தூங்கிட்டு இருக்கானோ என்னமோன்னு. தூங்கிட்டு இருந்தா இவ வேற தூங்கிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நம்மளை விரட்டிடுறாளோ என்னமோன்னு நினச்சி. நல்ல வேலை பயவுல நல்லா சிரிச்சிட்டு தான் கிடக்குட்டி. ஓய் ஓய் ஓய், இங்கே பாருடா, உன் அம்மாச்சிக்காரி 2 நாள் ஆன தூக்கம் இல்லைடா, சாப்பிடலடா, உன்னை பார்க்கணும் பார்க்கணுன்னு. எங்கிட்டோ கடவுள் உனக்கு தான் ஒரு பொம்பளை பிள்ளைய கொடுத்துச்சு. நல்ல வேளை உன் பிள்ளைக்காவது ஒரு பையனை கொடுத்துச்சே. இல்லைன்னா ஒத்த பொம்பளை பிள்ளைய பிறந்ததை காட்டி இப்படி திருப்பி என் மவனுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்குன்னு அந்த முல்லை சொன்னாலும் சொல்லிடுவா. நான் வேற என் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டேங்கிறேன். என்னத்தையாவது சொல்லிவிட்டு அப்புறம் சண்டையை மூட்டி விட்டுக்கிட்டு எனக்கு இதெல்லாம் தேவையாப்பா? ஆ, சொந்த பேத்தியே நம்மளை எப்படி பண்ணிட்டா, அப்புறம் இனி அவளாக இருந்தா என்ன, என் அவளாக இருந்தா என்ன, யாருக்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து நிதானமாக தான் பேசணும். வாங்கிட்டு திரும்பவும் அதைத்தான் நானும் சொல்கிறேன், வாயை வச்சுட்டு இரு, பார்த்துட்டு கிளம்புவோம். இல்லை ஏம்மா, இவனுக்கு விளையாட்டு சாமான் ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்மா. இனிமே பார்க்குறோமோ பார்க்கலையோ தெரியல. விளையாட்டு சாமான் ஏதாவது இன்னும் வாங்கிட்டு வந்திருக்கலாம். திரு திருப்புன்னு ஒடியாந்துட்டோம். இல்லைன்னா பிள்ளைக்கு ஏதாவது நகை வாங்கிட்டு வந்திருக்கலாமே. இனிமேல் பார்ப்போமான்னு தெரியலையேம்மா. ஏம்மா என்னம்மா, போய் தான் காசை வாங்கி 1 கிராமு மோதிரம் இல்லைன்னா 1 பவுனில் செயின் எப்படியாவது எடுத்துட்டு வருவோமா? எங்கே போய் காசை வாங்கி நீ எப்போ எடுக்கிறது? எடுத்துக்கிருவோம் எடுத்துக்கிருவோம். அவனுக்கு பிறந்ததுக்கு போடாமல போயிடுவோம் டீ, இன்னொரு நாள் பார்க்காமல போயிடுவோம், இல்லை பிறந்த நாளுக்கு தான் பார்க்காம போயிடுவோமா? யார் கேட்டது? என்னடி யார் கேட்டது? யார் இப்ப உங்ககிட்ட நகையெல்லாம் கேட்டாக? யார் நகை கேட்டாக? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், உங்க உங்க வேலையை பாருங்க சரியா? நகை இப்போ கேட்டேன்னு நானு, என் பிள்ளைக்கு நகை கொண்டு வந்து போடுங்க, அதை கொண்டு வந்து போடுங்க, செயின் போடுங்க, அதை போடுங்க கேட்டேன்னா கேட்கல. இல்லை நீங்களா என்ன போடுதியா? ஒன்றும் வேண்டாம், அதெல்லாம் தேவையில்லை ஒன்றும். என் தங்கம் அதெல்லாம் கேட்காது. ஆமாம், உன் பிள்ளை வாயை திறந்து எனக்கு செயின் கொண்டு வா அம்மாச்சின்னு கேட்குது. போடி எங்கிட்டு. அவன் நான் கேட்பேன். இருந்தாலும் நீ அமைதியாக இருந்தாலும் உங்கள் வீட்டில் சும்மா இருப்பாவளா? ஆமாம், இப்போ என்ன எங்ககிட்ட நல்லா பேசுகிற நீ? இப்படியே இந்த அன்பு பேசாம போயிடுவான்னு நினைச்சியா நீ? இங்கே வருமா இவள? ஏத்தா, எங்க மேல உள்ள கோவம்லாம் உனக்கு போயிருச்சா? அதுவும் பொதுவா என் மேல. உன் மேல நான் எப்ப கோவப்பட்டேன்னு உனக்கு தெரியுமா? அடிப்பாவி, இங்கே வாருடி ஓமாகல. இந்த கதையை நான் எங்க போய் சொல்லுவேன்? ஏண்டி என் மேல கோவப்பட்டு தான் கிடக்கன்னு ஊரு உலகத்துக்கே தெரிஞ்சு கிடக்குது. நீ இப்போ என் மேல கோவப்பட்டேன்னான்னு கேட்குற? அப்ப நீ என் மேல கோவமே படலையா? கோவப்படாம எங்களை அங்கே வர்றப்பெல்லாம் விரட்டி விரட்டி அடிச்ச எங்களை ஏண்டி? அப்பெல்லாம் உள்ள ஒன்றும் நான் யார் மேலேயும் ஒன்றும் கோவம்லாம் படலை சரியா? ஆமாம், இங்கே என் பிள்ளைக்கு நகையும் வேணாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் பேசாமல் இருங்க. நான் யார் நகை கேட்டா? நான் நகைலாம் கேட்க மாட்டேன். சரியா போச்சு. அப்போ கோவப்படாததுக்கு காரணத்தை சொல்லு. ஏன் எங்களை அன்னைக்கு முடியாதப்ப பார்க்க வந்து ஏன் வந்தேன்னு கேட்டா? அம்மா தான் கேட்டேன். ஏன் என்ன இப்போ அதுக்காக உன் மேலே கோவமா இருக்கிறேன், உங்க கூட பேசாம போயிடுவேன்னு பாத்தியாக்கும்?
தம்பு, நெசமா நீயாத்தா பேசுற? நான் பேசாம என்ன இன்னொரு பிள்ளை எதுவும் இருக்கா உனக்கு என் மூஞ்சி ஜாடையில? சொல்லுமா. எம்மா, அம்மா என்ன கூப்பிடுற அம்மாவை? ஏத்தா, இதுக்கு தாத்தா தவமா தவம் இருந்தேன் இம்புட்டு நாளா. என் பிள்ளை அம்மான்னு கூப்பிட்டு எத்தனை நாளாச்சுன்னு கூட நேத்து கூட நினைச்சேன்தா. அம்மானு வாய் நிறையா கூப்பிடுவாளே, இப்போ கூப்பிடாம கிடக்காளே, எப்படித்தான் கிடக்காளோ தெரியலையே. மூச்சுக்கு 300 தடவை இங்கனக்குள்ள எங்கன இருந்தாலும் ஃபோன் அடிச்சு எம்மா என்ன பண்ணுற, எம்மா சாப்பிட்டியா, எம்மா நல்லா இருக்கே, எம்மா என்ன பண்ற கேட்டுக்கிட்டே இருப்பாளே. ஒரு வார்த்தை கேட்க மாட்டேங்கிறாளே நினச்சி அழுது புலம்புனே. நீ அம்மானு கூப்பிட்ட? ஏண்டி நீ அம்மானு கூப்பிட்ட? நான் தான் கூப்பிட்டேன், அப்புறம் யாரு கூப்பிட்டது? இது போதும் தான், இது போதும் எனக்கு, இது போதும், இது போதும், ரொம்ப சந்தோஷம். தா இல்லை, எப்படி யாரும் இல்லாத நேரத்தில் ஓடி போய் நான் இவர் இருக்கிறார்ல நம்ம ஊர் பண்ணக்காரு, அவர்கிட்ட ஏற்கனவே புள்ள பிறந்தா செயின் எடுத்து போடணும்னு காசு கேட்டு வச்சிருக்கிறேன். நாக்கடைக்கு ஓடனேன் அப்படின்னா நாக்கடையிலேருந்து ஃபோன் அடித்து பணக்காரர் ஒரு வார்த்தை சொன்னாருன்னா அங்கே கொடுத்துருவாங்கடி, நகை கொடுத்துருவா, ஒரு பவுன் செயின் கொண்டாந்து லவக்குன்னு போட்டுட்டு நான் ஓடி போயிடுறதா. உங்கள் கூட்டாளுங்க வரவங்களையும் அவங்க உன் புருஷன் வந்தா உன் புருஷன் கூட ஒன்றும் சொல்லாதி, உன் மாமியா வந்தால் ஏதாவது பேசும், வேண்டாம் தேவையா, நான் ஓடிடுறதா, லவக்குன்னு போயிட்டு நகை எடுத்தாந்து போட்டுறவா. இங்க வாரு, தேவையில்லாம பண்ணாத சொல்லிட்டேன். யாரு உங்ககிட்ட நகை கேட்டது? யாரு உங்ககிட்ட நகை கேட்டது? சும்மா நீ இருமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் கேட்டேனா இப்போ? இல்லை என் மகன் கேட்டானா? முத்தழகு இருடி, பேசாம பாத்துக்கறலாம் இரு, அவ தான் சொல்றாள்ல இரு. அடுத்து பிள்ளைய பேர் வைக்கிறப்ப போய் போட்டு விட்டு வருவோம் நம்ம. ஏம்மா முல்லை வீடுதோ விடலையோ அப்போதைக்கு போய் பார்க்கறதுக்கெல்லாம். இப்போ நான் பிள்ளைய தூக்கி வச்சிருக்கோம், ஒரு இதாக போட்டு விட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். யாரோ வந்திருக்க மாதிரி இருக்குடா உள்ள. ஏ அன்பு, யாரடி வந்திருக்கா? என் மக கௌசி எதுவும் வந்திருக்காளோ தெரியல. வாடா கௌதம் போய் பார்ப்போம். ஐயோ என் மாமியா தான் வந்துருச்சு போல. போங்கன்னு சொன்னா கேட்க மாட்டீங்க. குழந்தைய கொடுங்க முதல்ல. குழந்தைய வாங்கி வச்சிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க அத்தா, வந்தாங்க போங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்க. குழந்தைய தூக்கி வச்சிட்டு இருக்காங்க. குழந்தைய கொடுங்க முதல்ல. முத்தழகு பிள்ளைய கொண்டா. ஏத்தா ஏன் பிள்ளைய கேக்குற? பிள்ளைய குடுன்னா குடு, சரியா? குடுன்னு சொல்றல, குடுமா முதல்ல, அப்புறம் பேசிக்கோ. குடு பிள்ளைய.
ஏ அன்பு, லூசா நீ? பிள்ளைய வச்சிருக்காங்கல்ல, வச்சிருக்கட்டு விடு.
இங்க வர்றான். குடுங்கங்கிறல்ல, குடுங்க. கௌதம் உனக்கு ஒண்ணும் தெரியாது, பேசாம இரு.
அன்பு அரைஞ்சிடுவேன். அத்தை நீங்க வச்சிருங்க.
இல்ல வேண்டாயா, இந்த பிள்ளைய பிடிங்க. வாங்க கௌதம் அத்தை, வாங்குங்க குழந்தையா, அத்தை வாங்குங்க. ம், இது என்ன இது கூத்தா இருக்கு? ஆளுக்கு எப்படிடா ஆஸ்பத்திரியில் இல்லாமல் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் பூந்து போய் பார்த்துட்டு வந்துடுவோம்னு நினப்போ. அதானே பார்த்தேன். இது என்னடா அது? ம், எப்படா ஆஸ்பத்திரியில் யாரும் இல்லாமல் வீட்டு பக்கம் போவாங்கன்னு எப்போ எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களா? இங்கிட்டு போன பக்கம் என் மாமங்காரன் வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்? அது தெரிஞ்சுக்கிட்டு லவக்குன்னு வந்து குழந்தைய பிடுங்கி பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. ம், ஏண்டி அன்பு, பெரிய இவ மாட்டுக்கு பேசுன பிள்ளைய கொடுத்துட்டு இருக்க, நாங்கள் வந்ததும் தூக்குங்க தூக்குங்கங்கிறியா?
ஐயோ அத்தை, அவங்க தான் அத்தை வாங்கி பார்த்துட்டு இருக்காங்க. நான் தான் கொடுங்க கொடுங்கன்னு. ஓ அப்படியா, சரிம்மா. அவ தான் பிள்ளைய கேட்குறாள், கொடுத்தா என்ன? நீ வந்த உடனே நீ ஏண்டி கொடுத்த? கொடுத்துருக்க கூடாதுடி நீ. நான் கொடுக்கல தான், அவங்க தான் பறிச்சுக்கிட்டாங்க. நான் என்ன செய்யறது? கொடுங்க பிள்ளையன்னு கேட்குறேன், கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கொடு. இந்தா பிள்ளைய. முத்தழகு, நீ பிள்ளைய கொடுத்துட்டு வா, நம்ம கிளம்புவோம். ஆ சரிம்மா. அன்பு இந்தா. அப்புறம் என்ன பார்த்துட்டே நிக்கிறீங்க? கிளம்ப வேண்டியதானே? வந்துட்டாங்க இப்பதான் பிள்ளைய பார்க்கறதுக்கு மட்டும். சி.
அன்பு, என்ன பேச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு? அது யாருன்னு நினைச்ச? உன்னோட அம்மா. இப்படியா பேசுவ? அவங்க அப்புறம் வரமாட்டாங்களா? அவங்களுக்கு ஆசை இருக்காதா பேரனை பார்க்கணும் அப்படின்னு? என்ன பேசி விரட்டுறதுல இருக்கா? என்ன நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கா அன்பு நீ? அத்த நீங்க இருங்க இங்க. அன்பு, அவங்க போக மாட்டாங்க. உன்னை பார்த்துக்க தான் அவங்க வந்திருக்காங்க. அவங்க இங்கே தான் இருப்பாங்க. அனுப்பி விடுற வேலை வச்சுக்காத சொல்லிட்டேன்.
டேய் என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். அவளை நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பார்த்துக்க தெரியும். அவங்கள முதல்ல போக சொல்லு. அதானே, அதெல்லாம் அத்தை பார்த்துக்கிருவாங்க. இவங்க முதல்ல போகட்டும், நீ அனுப்பி விடு முதல்ல. போங்க, அவங்க அத்தை வந்துட்டாங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. அங்கேருந்து வந்துட்டாங்க அப்பதான். உங்கள்கிட்ட நான் பேசினேனா? உங்களை நான் கூப்பிட்டேனா? எதுக்கு நீங்களா வரீங்க? பேசல தானே, நான் பேசுறது இல்லை தானே, ஏன் வரீங்க அப்புறம்?
என்ன அன்பு, அவங்களே அங்க இருந்து வந்துட்டாங்க. நீ என்ன லூசா? விரட்டி அனுப்புறதுலே இருக்கா? ஆ அத்தை நீங்க இருங்க, அவ பேசினா பேசிட்டு போட்டோம்.
இல்லைப்பா, நாங்கள் கிளம்புறோம். அவளுக்கு நாங்கள் இங்கே வந்தது பிடிக்கலப்பா. அப்படி இருக்கும்போது நான் ஏன் இங்கே இருந்துக்கிட்டு? நாங்கள் கிளம்புறோம்ப்பா. சரி அம்மா நீ வா, நம்ம போகலாம். அது எப்படி எப்படி குழந்த நேற்று பிறந்துச்சு, இப்போ வர்ற? நேத்தெல்லாம் எங்கே போன சொல்லு? நேத்தெல்லாம் எங்கே போன? நேற்று வந்து பார்த்துருக்கலாம்ல, அதை விட்டுட்டு இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கா? நாங்கள் வந்துட்டோம். சரியா போச்சு, கரெக்டான நேரத்துக்கு தான் நாங்களும் வந்துட்டோம்.
மா ஓவரா பேசாத சரியா? அன்பு தான் புரியாம பேசுறானா, நீ கொஞ்சம் எடுத்து சொல்லலாம்ல அவளுக்கு. நீயும் சேர்ந்து சேர்ந்து ஏமா அப்படி பண்ணிட்டு இருக்க?
நேற்று வர வேண்டியது தானேடா, விஷயம் தெரியும்ல, தெரியாம இருக்குமா என்ன? அப்படி உள்ள ஆசை பாசம் உள்ளவளுக. ஏன் அன்பு சொல்லடி, அப்படி பாசம் உள்ளவளுக நேத்தே குழந்தை பிறந்த உடனே வந்திருக்கணும், வலி வந்த உடனே வந்திருக்கணும். ஐயோ நம்ம பிள்ளைய பார்க்கணுமே, ஐயோ குழந்தைய பார்க்கணுமே. நான் சொல்கிறது நியாயமா இல்லையா அன்பு? அத்தை சொல்கிறது நியாயம் தானே? நீயே சொல்ல அன்பு. அப்போ நேற்றே வந்திருக்கணுமா வந்திருக்க கூடாதா? நேற்றே வந்திருக்கணும்ல, அதை விட்டுவிட்டு இன்னைக்கு என்ன, இன்னைக்கு என்ன உறவு கொண்டாட? ஆ
ஐயோ அத்தை, நீங்க கிளம்புறதுதான் நல்லது. இதுங்கள்ட்டெல்லாம் நீங்க பேச்சு வாங்கிட்டு இருக்க முடியாது அத்தை. பாத்துக்கலாம், நீங்க கிளம்புங்க.
ஏம்மா நீ போமா, போவோம். அத்தா முல்ல, நாங்கள் போகிறோம். இவ்வளோ பேச்சு பேசினியே என் பையனை, இப்போ நேத்தெல்லாம் என் பையன் பார்த்துக்காம நீயா வந்து பார்த்துக்கிட்டா, இல்லை உன் மகக்காரி வந்து பார்த்தாளா? நீங்கள் வந்து பார்த்தீங்களா யாராவது? என் பையன் தானே பார்த்துக்கிட்டான், நான் தானே பார்த்துக்கிட்டேன். ஆ, நான் தானே பார்த்துக்கிட்டேன். நீ பார்த்துக்கிட்டியா? என்னை ஏதாவது பேச விட்டுறாத, நான் ஏதாவது பேசிடுவேன் பார்த்துக்க. ஏன் முல்ல, நீயா பார்த்துக்கிட்ட அவள? நான் பார்த்துக்காம அப்புறம் யார் பார்த்துக்கிட்டா? இந்த மாதிரியெல்லாம் பொய் சொல்லாத முல்ல, எங்களுக்கு எல்லாம் தெரியும். விட்டுட்டு போயிட்டு நீ பார்த்துக்கிட்டியாமுல்ல? விட்டுட்டு போனேன்னு உனக்கு என்ன தெரியுமா? உன்கிட்ட எல்லாம் பேச்சு கொடுத்து நம்மளால மீள முடியாத ஆத்தா. வாடி நம்ம போவோம். ஆமாம்மா, நீ முதல்ல கிளம்பு, நம்ம அந்த இடத்த காலி பண்ணுவோம். சும்மா ஏன் எல்லாத்துட்டையும் பேச்சு வாங்கிட்டு? ஆத்தா நீயே பார்த்துக்க ஆத்தா, உன் மருமகளையும் உன் பேர பிள்ளையும் நீயே பார்த்துட்டு கொஞ்சிட்டு இரு, நாங்கெல்லாம் பார்க்கவில்ல, போதுமா? அதை தான் நானும் சொல்கிறேன், கிளம்பு முதல்ல நீ கிளம்பு. ஒன்றை பார்த்தா தான் எனக்கு கோவமா வருது. கொஞ்சம் நெஞ்ச பேசா பேச்சா பேசியிருப்பேமேனே. பாவம் அந்த பையன், உன் பேத்தியை வந்து கட்டினால அதான் அவன் பேச்சு வாங்கிட்டு இருக்கியான். ஆச்சி வாடி முதல்ல.
ஏன்பு, அம்மா தான் அறிவு இல்லாம பேசிட்டு இருக்கு, உனக்கு கூடவா அறிவு இல்ல? அதுதான் புரியாம ஒன்னு பேசுதான். உனக்கு எங்க போச்சு அறிவு? நீயும் அது கூட சேர்ந்துட்டே பேசிட்டு இருக்கா. வந்தவங்கள பார்க்க விட்டியா விடலையா?
ஆ, ஏன் பார்க்க விடணும்?
நீ திருந்தவே மாட்டியா?
நான் திருந்துறதுக்கு என்ன தப்பு பண்ணேன்? ஏய், அவளை பேசாதடா, அவ ரோசக்காரிடா, ரோசமா இருக்கிறா. உன்னைய மாதிரியே பேசுனது உன்னைய, நம்ம புருஷனை பேசிட்டாங்களேன்னு அவ ரோசமா இருக்கா. ஆனா நீ ஷோ என்னத்த சொல்ல.
ஆ, வாய் மூடுமா, எல்லாமே ஒன்னால வந்ததுமா. சும்மா அது பிள்ளைக்கு சாப்பாடு போட்டு கொடு, சாப்பிடட்டும்.
ஆ, கொண்டா அந்த பையன். இது யாரு எடுத்துட்டு வந்த ட்ரெஸ்ஸு? ஆ ஆ இது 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 அருவி அத்தை, அருவி எடுத்துட்டு வந்தா. அருவி எடுத்துட்டு வந்தாளா இல்ல இவளுக்கு எடுத்துட்டு வந்தாளுகளா? இல்ல இல்ல, அருவி தான் முதல்ல வந்துட்டு போனா. அருவியும் கிருஷ்ணா மாமாவும் குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டு இப்பதான் போறாங்க. நீங்க வருவீங்கன்னு பார்த்தாக, வர லேட் ஆகணும்னு அவங்க கிளம்பிட்டாக அத்தை. அப்படியா? வந்தாங்களா? வந்து பார்த்துட்டு போனாங்களா? வேற யார் வந்தா? இல்ல அத்தை, வேற யாரும் இல்ல. கௌசி கிளம்பி வாரோன்னா வரலையோ? அவ வரலையே. சரிதான். எப்ப டிஸ்சார்ஜ்?
நாளைக்கு தான் பண்ணுவாங்க, மூணாவது நாள். உடனேவா உனக்கு பண்ணிடுவாங்க. ஆ.
ம், அந்த சாப்பாடை எடு, அவளுக்கு போட்டு கொடுப்போம், சாப்பிடட்டும்.
எப்பா, ஆனா இருக்கீங்களே ரெண்டு பேரும் ரெண்டு விதம் தான் சாமி. அவ தான் இப்படி இருக்கான்னா நீ அதுக்கு மேல, நீ தான் இப்படி இருக்கான்னா அவ அதுக்கு மேல, ரெண்டு பேருமே இப்படி பண்றீங்க, பாவம் அதுங்க.
கௌதம், தெரியாம ஒன்றும் பேசாத கௌதம். பாருங்க அத்தை கௌதம. அவன் கிடக்குறாண்டி, அவனுக்கு எப்ப பாரு நம்மளை திட்டுறதே தான் வேலையா போச்சு. புரியாத பயலா இருக்கிறேன், அவன் என்னத்த சொல்ல. சரி வீடு. ஆமாங்கிறேன். என்னடா உங்க அப்பத்தா வந்துருச்சு, போடா உங்க அப்பத்தா கிட்ட. என்னங்க அத்தை, குழந்தைய பிடிங்க. கொண்டா கொண்டா.